வணக்கம் நண்பர்களே. சில பேர் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, குடுவையில் வந்து குரலை குட்டி எச்சினி பேய் பிசாசு ஆவாகனம் பண்ணி கொடுக்குறேன், இதை கொண்டு போய் நீங்கள் வீட்டில் வச்சுக்கோங்க, உங்களுக்கு வந்து தனதானியம் வரும், பணங்காசு வரும், மாந்திரீகத்தில் நீங்கள் எல்லா வேலையும் செய்யலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அது எல்லாமே வந்து பொய். அது எல்லாமே வந்து உங்களுக்கு ஏமாத்துகிற கதை. ஏன்னா மாந்திரீக பேரை சொல்லிவிட்டு நிறைய பேர் வந்து ஏமாத்துறாங்க. அவங்க நிறைய பேர் ஏமாத்துறதுனால தான் உண்மையான மந்திரவாதி கூட கெட்ட பேர் வருது. இதெல்லாம் தெரிஞ்சுக்கங்க. ஏன்னா உண்மையான மந்திரவாதி வந்து நான் அதை கொடுக்குறேன் இதை கொடுக்குறேன் நான் தான் பெரிய ஆள் அப்படின்னு சொல்லவே மாட்டாங்க எப்பொழுதுமே சரி. இந்த ஊரை ஏமாத்திட்டு சுற்றுற போலி மந்திரவாதி தான் வந்து நான் அதை பண்ணிடுவேன் இதை பண்ணிடுவேன் எல்லாமே நான் தான் அப்படின்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் தெரிஞ்சுக்கங்க. நீங்கள் மாந்திரீகம் பழகிறவங்களும் சரி, இல்லை வேறு ஏதோ ஒரு காரியத்துக்காக நீங்கள் மாந்திரிகாரை தேடி போனாலும் சரி, ஒரு நல்ல குருநாதரை பார்த்து தேர்ந்தெடுங்க. ஏன்னா நீங்கள் யார்கிட்ட போய் கற்றுக்கிட்டாலும் சரி, இல்லை யாரை தேடி போனாலும் சரி, ஒரு நல்ல குருநாதரை பார்த்து தேர்ந்தெடுங்க. நீங்கள் ஒரு டைமுக்கு பல டைம் யோசனை பண்ணிவிட்டு அவங்கள தேடி போங்க. ஏன்னா சில பேர் வந்து ஏமாத்துறாங்க. நான் அதுக்காக தான் சொல்கிறேன். இந்த வீடியோ வந்து பிடிச்சிருந்தா எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் உங்களுக்கு வந்து நல்ல வீடியோ நான் போடுறேன். நன்றிங்க.